நமக்கு இந்த பெண்களுக்கு இந்த மாங்கல்ய தோஷம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மாங்கல்ய தோஷம், மாங்கல்ய குற்றம். இப்போ நிறைய அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா மாங்கல்ய பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய அவாய்ட் பண்ணிடுவாங்க. இப்பயுமே மெயினாக மாங்கல்ய பொருத்தம் பொ பொருத்தத்துலையும் பார்க்குறாங்க, ஜாதக கட்டத்துலையும் பார்க்குறாங்க. சில பேர் வந்து மாங்கல்ய பொருத்தமே இல்லைன்னாலும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய இது சொல்லுங்க.
மாங்கல்ய பொருத்தம் கண்டிப்பா பார்க்கணும்.
ம்.
மாங்கல்ய பொருத்தம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடம்.
ம்.
எட்டாம் இடத்துக்கு நேர் ஏழாம் இடங்கிறது குடும்பத்துக்கு ரெண்டாம் இடம்.
ம்.
அதாவது எட்டாம் இடங்கிறது ஆயுள் காரகன் பலமா இருந்தா தான் அந்த குடும்பம் பலமா இருக்கும்.
ம்.
இப்ப ஒரு பெண்ணுக்கு எட்டாம் அதிபதி கெட்டு போச்சு அப்படின்னா எட்டாம் இடம் பெண்ணின் மாங்கல்ய ஸ்தானம், கயிறு ஸ்தானம், சரடு ஸ்தானம், இப்படி பல விதத்துல பலரும் சொல்லுவாங்க, ஆயுள் ஸ்தானம் இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்ப எட்டுக்கு எட்டுன்னு சொல்லக்கூடியது லக்னத்துக்கு மூணாம் இடம்.
ம்.
அப்ப கணவனின் ஆயுளை குறிக்கக்கூடியது மூணாம் இடம் தானே.
ஆமாம்.
அப்ப மூணு அப்ப மூணு அதாவது மூணாம் இடம்னா அப்ப பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் குறைவா இருந்தா ஆணுக்கு வரப்போற கம் ஆணுக்கு மா ஆயுள் குறைவு அப்படின்னு தானே அர்த்தம்.
ம். கண்டிப்பாக.
அப்ப அதுக்கு பேர் தான் ஆயுள் தோஷம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால எட்டாம் இடத்துக்கு நீ கெட்டு போனா மாங்கல்ய தோஷம்னு சொல்லி ஒரு பரிகாரமா எடுத்துக்கங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்.
ம்.